dindugal மாவட்டம் கொடைக்கானலில் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நடவடிக்கையாக வெளிநாட்டு மரங்களை அகற்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கலந்தாய்வு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. kodaikkanal மலைத்தொடரில் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஃபைன், யூக்கலிப்டஸ், சைப்ரஸ் போன்ற மரங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. இவற்றால் நிலத்தடி நீர் மட்டமும் குடிநீர் ஆதாரங்களும் வெகுவாக பாதிக்கப்படுவதால் வனவிலங்குகள் கிராமங்களுக்குள் புகுந்து மக்களை அச்சுறுத்தி வருகின்றன. இதனை தடுக்க மாவட்ட வனத்துறை அதிகாரி வெங்கடேஷ் தலைமையில் சோலை மரம் நடும் விழா மற்றும் அந்நிய செடிகளை அகற்றி இயற்கை சூழலை மீட்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. வாய்ஸ் என்ற நிறுவனம் வனத்துறையுடன் இணைந்து இதனை செயல்படுத்தியதுடன் கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது.
அனைத்து மக்களும் இதை வந்து அவங்களுக்கு ஒத்துழைத்து இந்த மாதிரி ஒரு சோலா மரங்களை வந்து எங்கெங்கே வந்து டீக்ரேடட் இருக்கோ அங்கே வந்து நடுறதுக்கு நாம் வந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அழிந்து வரும் இந்த சோலா மரங்களை கண்டிப்பாக இந்த kodaikkanal மேல்மலையில் பாதுகாக்கலாம் என்று உறுதியாக நாம் தெரிவிக்கலாம்.
இந்த kodaikkanal மலை, பழனி மலையை சுற்றி கிட்டத்தட்ட அதிகமான ஏக்கர் பரப்பளவில் பரவி இருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டு மரங்களான பைன், வாட்டில், யூக்கலிப்டஸ் போன்ற மரங்களை எல்லாத்தையும் அகற்றிட்டு இந்த மண்ணுக்கும் இந்த மலைக்கும் உரித்தான இயற்கையான சோலை மரங்களை நடணுன்ற பிரச்சாரத்தை எங்க வாய்ஸ் அமைப்பின் சார்பாக எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை முன்னிறுத்தி வெளிநாட்டு மரங்களை அகற்ற வனத்துறை திட்டமிட்டுள்ளது பொதுமக்கள் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.